பாட்டு நிறுத்தினா பாருங்க, காவிரி ஆறு பவானி ஆற்றுல வருதுல்ல, கலந்து வருது. தண்ணி நிறைய விட்ருக்காங்க, எடுத்து விட்ருக்காங்க.
கலந்துரையாடல்.
பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது. Super super. தண்ணி நிறையா போகுது. வாழ்க வளமுடன். வாங்க எல்லோரும் ஆற்றுல குளிச்சுட்டு துவைச்சிட்டு போங்க. காவிரி ஆற்றுல சாமி கும்பிட்டு போங்க. காவிரி ஆறு தண்ணி அழகாக ஓடுது. Super super. தோப்புகள்லாம் பாருங்கள், ஓரம் பாரமெல்லாம் செம செம. பின்னாடி வண்டி பார்த்து போங்கப்பா. நடுவில் மட்டும் அங்கே என்ன கூடாரமாட்டம் இருக்குது, வாழை மரம் இதெல்லாம் செமையாக இருக்குது.
அங்கே தண்ணி இல்லாதப்ப அங்கே குடியிருப்பாங்க போல்.
அப்படியா?
பார்த்தா அப்படியே தெரியும். வாழை மரம் இருந்தது.
ஆமாம், வாழை மரமெல்லாம் கொண்டு அங்கே ஆறு வைக்கிறான். ஆ, யாரா அது காட்டுக்குள்ளேருந்து போகிறது? ஆ, வந்து கருவாயை அசிங்கப்படுத்திட்டு போகிறீங்க.
வருவாயே
நான்சென்ஸ் பிளாடி ஃபோல். யார் போயிட்டுருக்கிறத? ஆ,
வருவா கட்டிச்சு நீ.
ஏய் பதிவாகும்ல. நான் சொல்ல வேண்டாம், நான் சொல்ல வேண்டிய இதெல்லாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. வா, தண்ணி வேறு ஆற்றுல ஆற்றுல போகுது பாருங்க.
இது இது குளம், இது குளம்
இது வாய்க்கா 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 போகுது பாருங்க.
வாய்க்காப்பற்ற.
அழகா ஏதாவது கிடைக்காதான்னு அங்கே பாருங்க, எல்லாம் தவம் கிடக்குது அந்த குருவிங்க பறவைங்கெல்லாம். ம், ஏதோ போ.
மூணு நிமிஷம் வீடியோ.
ஆ, super super. Kalpana wait பண்ணு கற்பனா, வந்துடுறோம். ஆ, பெட்ரோல் பங்க் ரெண்டு நிமிஷமாக போகிறது. கழுகு பறக்குது மேலே. அடடா, எடுக்காம விட்டுட்டனே. செம செம. ஆகட்டும், இன்னும் ஒரு நிமிடம் ஆகிவிட்டது. வாழ்க வளமுடன்.